அனைவருக்கும் வணக்கம். வீரபாண்டியன் மனைவி பாகம் 1 அத்தியாயம் 7. மலர்குளம் வாய் விரித்து மந்தமாருதம் வாசனை வீசும் மேன்மாடத்தில் மணிச்சுடர் விளக்கு பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்தது. அதைவிட பிரகாசமான அழகுடன் பாலமுருக கடவுள் போல மேனி எங்கும் விபூதி பூசி கையில் வேல் ஏந்தி இளைய குமாரனான வீரகேரளன் புன்சிரிப்புடன் நின்றான். அவனை வாரி அணைத்துக் கொண்டு மலைமங்கையான பாண்டிமாதேவி மெய் மறந்து நின்றாள். கற்சிலையான விளக்கு பாவை அருகில் பொற்சிலை போல நிற்கும் பாண்டிமாதேவியை பார்த்த வண்ணம் பக்தி பரவசனாகி படகோட்டி சாமியாரின் உருவத்தில் ஈழவராயன் நின்றான். இந்த மூவரையும் ஒருங்கே மேன்மாடத்தில் கண்ட வீரபாண்டியன், எனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என்று உற்சாகமாக கூவினான். மாளிகை எங்கும் அழகிய பருவ யுவதிகள் புன்சிரிப்புடன் தலைகளில் அகல் விளக்கு ஏந்தி நிற்பது போல விளக்கு பாவை சிலைகள் கண்கவர் வனப்புடன் விளங்கின. அந்த வெளிச்சத்தில் பிரம்மாண்டமான சுவர்கள் எங்கும் ராமாயண காவியத்தில் உள்ள காட்சிகள் அழகிய ஓவியங்களாக தீட்டப்பட்டிருப்பது தென்பட்டது. வீரபாண்டியன் பக்கம் இளவராயன் திரும்பி, பாலமுருக கடவுளை பார்வதி பிராட்டியாரிடம் கொண்டு வந்து சேர்த்து விட்டேன். ஆனால் குமாரன் அம்மா அம்மா என்று ஓயாமல் புலம்பிக் கொண்டிருந்தபடியாலும் கோட்டையை விட்டு கடத்தி வரும்போது வழியில் எதிரிகள் ஏதாவது கேள்வி கேட்டால் விவரம் தெரியாத வயசாகையால் எதையாவது உளறிவிடக் கூடும் என்று கருதி தங்கள் இளைய குமாரனின் நாக்கில் ஒரு சிறு வேலொன்று குத்த நேர்ந்தது. அதற்கு மன்னிக்க வேண்டுகிறேன் என்று கூறிவிட்டு சற்றே தலை குனிந்து நின்றார். மன்னிப்பதா இளவராயா, உனக்கு நான் மகத்தான கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்ன வீரபாண்டியன் ஆனந்த மிகுதியினால் ஈழவராயனின் சேவையை எவ்வாறு புகழ்வது என்று தெரியாமல் திணறினான். தந்த பதுமை போல நிற்கும் தன் தேவியையும் அவளது அணைப்பில் சிட்டு பறவை போல் நிற்கும் தன் தனையனையும் மாறி மாறி பார்த்தான். உணர்ச்சிகளின் மிகுதியினால் நெஞ்சில் ஓடிய எண்ணங்களையெல்லாம் கொட்டினான். எவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை என்னிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாய் என்பது உனக்கு தெரியாது இளவராயா. இந்த இளைய குமாரன் பாண்டிமா தேவியின் பிரீத்திக்கு பாத்திரமானவன். இவன் அழகைப்பார், தேவியின் பிரதிபிம்பம் போல் இருக்கிறான். அதே புன்சிரிப்பு, அதே வாஞ்சை தோய்ந்த கண்கள், அதே மென்மையான மலர் முகம். ஏனெனில் இவனை பெற்ற தாயும் இந்த பாண்டிமா தேவியும் உடன் பிறந்த சகோதரிகள் அல்லவா? இளவராயா, தேவியின் முகம் அல்லது இந்த பாலகனின் முகம் அருகில் இருந்தால்தான் வீரபாண்டியன் ஜீவனுடன் விளங்குவான். தாயற்ற இந்த பாலகன் மீதுள்ள பாசத்தாலும் இவனை பெற்ற தமக்கை மீதுள்ள பிரியத்தினாலும் தான் தேவி என்னை மனம் புரிந்து கொண்டாலோ என்று கூட பல சமயங்களில் எனக்கு தோன்றும் என்று வீரபாண்டியன் சொன்னதும் தேவி நாண பதுமையாக முகம் கவிழ்ந்து நின்றாள். அவளது பவள உதடுகளில் மென்மையான ஒரு புன் சிரிப்பு தவழ்ந்தது.
என் தமக்கை தங்களை விட்டு மறைந்ததும் அவளை மறக்க எவ்வளவோ முயன்றீர்கள். இந்த பாலகனின் முகம் அவளை ஓயாமல் நினைவூட்டி வந்தது. அதனால் தான் என்னை மணந்து கொண்டீர்கள் எனவும் சொல்லலாம் அல்லவா என்றாள் அவள். இளவராயன் சிறிது ஒதுங்கி தலை குனிந்து நின்றான். தம்பதிகளின் இந்த அந்யோன்யமான வேளையில் தான் அங்கே இருப்பது உசிதமாகுமா, அங்கிருந்து போய்விடலாமா என்றெல்லாம் அவன் குழம்பினான். அவன் பக்கம் வீரபாண்டியன் சட்டென்று திரும்பி, இளவராயா, எவ்வாறு இருந்தாலும் தேவிக்கும் எனக்கும் இந்த பாலகன் இணையற்ற சங்கிலியாக விளங்குகிறான். இவனை எதிரிகளின் கையிலிருந்து காப்பாற்றிக் கொண்டு வந்தாய். தேவியாரின் உயிரை மட்டுமல்ல, என் வெற்றிக்குரிய அரசியல் பகடியையும் கொண்டு வந்து விட்டாய். இனி எனக்கு கேரள ராஜனின் படை உதவி கிடைக்கும் என்றான் உற்சாகத்தோடு. நானா பதுமையாக ஒரு புறம் ஒதுங்கி நின்ற பாண்டிமாதேவி இளவராயன் பக்கம் திரும்பி, மூத்த குமாரன் எங்கே? அவன் மறைவிடத்தை விசாரித்து அறிந்து ஊர்மிளா எந்த தகவலும் சொல்லவில்லையா என்று கேட்டாள். சொன்னால், மதுரை கோட்டைக்குள் சிக்கிக் கொண்ட மூத்த குமாரரை நம் முகவெட்டி நாயகமான பொன்னன் ரகசியமாக இன்ன தெருவில் மறைத்து வைத்திருக்கிறான் என்ற விவரத்தையும் தெரிந்து கொண்டேன். ஆனால் திருப்பரங்குன்றத்து பூப்பல்லக்கு சிறிதானபடியாலும் மூத்த குமாரரை பாலமுருக கடவுள் வேடத்தில் கடத்தி கொண்டு வருவது இயலாது. ஆகையாலும் இளைய குமாரனை மட்டும் கொண்டு வந்தேன். மேலும் என்று சொல்லிவிட்டு நிறுத்திய இளவராயன் மெல்ல தேவியின் முகத்தை கூர்ந்து நோக்கினான். தேவியின் உயிருக்கு உயிராய் விளங்கிய சகோதரியின் மைந்தன் இளையவனான வீரகேரளன், மூத்த குமாரனோ இலங்கை ராணியின் மூலம் பிறந்தவன். இந்த கருத்தை மனதில் வைத்துக் கொண்டு இளவராயன் மெல்ல தேவியாரின் முகம் நோக்கி, மேலும் இளையவனை முதலில் கொண்டு வந்தால் தேவியாருக்கு அதிக ஆனந்தம் உண்டாகும் என்று நினைத்தேன் என்றான். அதை கேட்டதும் பாண்டிமாதேவியின் பொன்னிற முகம் சற்றென்று கோபத்தால் சிவந்தது. இளவராயரே, ஒரு தாய் இரண்டு குமாரர்களில் ஒருவன் மீது குறைவான அன்பும் இன்னொருவன் மீது அதிக அன்பும் செலுத்துவாள் என்று எதிர்பார்க்காதீர் என்றாள். நீர்கொண்ட மேகம் போன்ற அவளது நெடுக்கண்களில் நீர்த்துளிகள் திரண்டு அவளது விம்மும் நெஞ்சில் சிந்தின. மெல்ல தலை குனிந்தான் இளவராயன். வீரபாண்டியனுக்கோ வியப்பால் மெய் சிலிர்த்தது. தன் தேவியின் முகத்தை கூர்ந்து நோக்கினான். வீரபாண்டியன் அவளை நோக்கி, தேவி, ஒரு தேசத்தாயின் இருதயத்தைப் போல ஒரு ராஜவம்ச பெண்ணின் உள்ளம் விசாலமாக இருப்பதைக் கண்டு நான் அதிசயப்படவில்லை. அம்மா அம்மா என்று உன்னோடு ஒட்டி உறவாடும் என் இளைய குமாரன் உன் இருதயத்தை கவர்ந்ததைக் கண்டு நான் அதிசயப்படவில்லை.
உன் சகோதரி மைந்தனை உன் குமாரனாக பாவிப்பதைக் கண்டு நான் அதிசயப்படவும் மாட்டேன். ஆனால் உன்னை நான் மணந்த செய்தி அறிந்ததும் உன்னை வாயார சபித்துக் கொண்டே உயிர் துறந்தாள் என் இலங்கை ராணி. அவள் வயிற்றில் பிறந்தவன் என் மூத்த குமாரன். காலமான தன் தாயின் துர்போதனையால் அவன் உன்னை கண்டு முணுமுணுத்து ஒதுங்கி வாழ முயன்றவன். அணைக்க வரும் உன் கையை உதறி தள்ளியவன். அவன் மீதும் நீ ஒரே மாதிரியான அன்பு வைத்திருப்பதைக் கண்டுதான் நான் அதிசயப்படுகிறேன் என்றான். பாண்டிமாதேவி தன் பிராணகாந்தனை கம்பீரமாக ஒரு கணம் ஏறிட்டு பார்த்தாள். இதில் அதிசயம் ஒன்றுமில்லை, நன்றாக யோசித்து பாருங்கள் என்று சொன்ன அவள் நிலா மாடத்தை நோக்கி ஓடி அங்கிருந்த மலர் மஞ்சத்தின் மீது கவிழ்ந்து விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். வான நிலவும் வாடை காற்றும் மேனியை அறவும் நிலா மாடத்திற்கு வீரபாண்டியன் தன் தேவியை பின்தொடர்ந்து வந்தான். அவன் நெஞ்சில் பல பல நினைவுகள் சுழன்றன. வீரபாண்டியனின் இலங்கை மனைவி தன் வயிற்றில் பிறந்த மூத்த குமாரனுக்கே இளவரசு பட்டம் கட்ட வேண்டும் என தன் கடைசி மூச்சு வரை போராடி வந்தாள். கேரள வம்ச பெண்ணின் மூலம் பிறந்த இளைய குமாரனுக்கு இளவரசு பட்டம் கட்டி விடுவார்களோ என்ற கவலையும் ஆத்திரமும் அவளுக்கு இருந்தன. இளைய குமாரன் 6 வயது பாலகனாக இருக்கும்போது அவனை பெற்றவள் உயிர் துறக்கவே வீரபாண்டியன் தன் மனைவியின் தங்கையான இந்த தேவியை மனம் புரிந்து கொண்டான். கேரள ராஜனின் இரண்டாவது குமாரியையும் வீரபாண்டியன் மறுபடி மணந்து கொண்டது மூத்த குமாரனுக்கு பட்டமில்லாமல் செய்யவே நடந்த சூழ்ச்சி என வீரபாண்டியனின் இலங்கை மனைவி நினைத்தாள். அந்த நினைப்பால் உள்ளம் ஒடிந்து போய் வீரபாண்டியனின் புது மனைவியை சபித்துக் கொண்டே தன் உயிர் நீத்தாள். அவளுடைய மரண தருவாயில் பாண்டிமாதேவி திரைலோக்கிய முழுதுடையால் அவளிடம் சென்று, என்னை சக்களத்தி என்று தவறாக நினையாதே. என்னதான் என் உயிருக்கு உயிரான என் தமக்கையின் மைந்தன் எனினும் வீரகேரளன் இளையவன். மூத்த குமாரனான உன் மகனுக்கே இளவரசு பட்டம் உரியது. மூத்தவன் இருக்க இளையவனுக்கு பட்டம் கட்ட என் உயிருள்ளவரை நான் சம்மதிக்கவும் மாட்டேன். இது என் தாலி கயிற்றின் மீது ஆணை என்று வாக்குறுதி கொடுத்தாள். இவ்வளவு நினைவும் வீரபாண்டியன் நெஞ்சில் வந்து மோதவே கரைக்கானா துயர கடலில் அழுந்தினான். கட்டிலில் பனிப்பூவை போல துவளும் பாண்டிமா தேவியை கண்டு நெய்யில் பட்ட நெருப்பு போல நெஞ்சு உருகினான். பெண்மானை தன் துதிக்கையால் தூக்கும் ஆண் யானையைப் போல அவளை தன் பெரிய கரங்களால் தூக்கி தன் மார்போடு இறுக அணைத்துக் கொண்டான். பாண்டிமாதேவி அவன் மார்பில் மின்னலை போல துவண்டாள். வீரபாண்டியன் அவளை அணைத்துக் கொண்டே, தேவி, இவ்வளவு சுமையை ஒரு இளம்பெண்ணின் நெஞ்சு தாங்கக்கூடியதா? நீ ஒரு சுமையும் இல்லாத கேரள ராஜனின் செல்வ குமாரியாக பிறந்து துன்பமே என்னவென்பதே தெரியாமல் வளர்ந்தாய். மாளாத ஆசையுடன் என் மனைவியானதும் என்னை சூழ்ந்திருந்த என் சூழ்வினை உன்னையும் சூழ்ந்து கொண்டது என்று துயர கடலுக்கு கரை காணாதவனாக அவன் தத்தளித்தான்.
தேவி நெஞ்சு புழுங்கியவளாக கணவனின் பரந்த மார்பில் நினைவழிந்து தேம்பிக் கொண்டே இருந்தாள். கவலைப்படாதே தேவி, என் சூழ்வினை என் குமாரர்களையும் சூழ்ந்து கொண்டாலும் தாய்களற்ற அந்த அனாதை குழந்தைகள் மீது நீ வைத்திருக்கும் தாய் அன்பு நிச்சயம் அவர்களை காப்பாற்றும் என்று தன் இளம் மனைவியை பூ போல தழுவிக்கொண்டு அவளது தேன்மணம் கமழும் கூந்தலை வாஞ்சையுடன் வருடினான். இளவராயனும் இளைய குமாரனும் உத்திர மந்திரியும் வெளியே காத்திருப்பது நினைவிற்கு வரவே இருவரும் நிலாமாடத்தை விட்டு மெல்ல வந்தார்கள். அவர்களை கண்டதும் உத்திர மந்திரி பாண்டிய கோனார் உற்சாகமாக கூவினார். இளைய குமாரரை கொண்டு வந்தாயிற்று. இனியும் இளவரசு பட்டம் கட்டுவதில் சுணக்கம் கூடாது. நாளையே முடிசூட்டு மண்டபத்தில் இளவரசராக வீரகேரள தேவருக்கு பட்டம் சூட்டிவிடலாம். பாண்டிமாதேவி இதை கேட்டு சர்ப்பத்தை தீண்டியவள் போல சட்டென்று நின்றாள். அவளது மிருதுவான பாதங்களில் இருந்த பொற்சிலம்புகள் கணீர் என்று ஒலித்தன. இதென்ன அதிசயம்? மூத்தவன் இருக்க இளையவனுக்கு பட்டம் கட்டுவதா என்று கேட்டுவிட்டு தேவி தன் பிராணகாந்தரின் முகத்தையும் உத்தர மந்திரி கோனாரின் முகத்தையும் மாறி மாறி பார்த்தாள். வீரபாண்டியன் தலை குனிந்து நின்றான். உத்தர மந்திரி கோனார் தீர்மானமான குரலில் தேவியை நோக்கி, நாம் வெற்றி பெற வேண்டுமானால் ஏதாவது ஒரு அதிசயம் நடந்துதான் தீர வேண்டும் தேவி. பாண்டிய நாட்டு பல கோட்டை தலைவர்களின் உதவியை பெற உடனடியாக இளைய குமாரருக்கு இளவரசு பட்டம் சூட்டும் அவசியம் சக்கரவர்த்திகளுக்கு ஏற்படுகிறது என்றார். அவரை பாண்டிமாதேவி ஏறிட்டு நோக்கினாள். அப்பூங்கொடி உத்தர மந்திரியாரை கோபமாக பார்த்து கொண்டே, பாண்டி நாட்டு பேரமைச்சரே, இதை போல ஒரு அதிசயம் எங்கள் சேர வம்ச சரித்திரத்தில் தோன்றிய போது என்னவாக முடிந்தது என்ற கதை உமக்கு தெரியுமா? மூத்தவனான சேரன் செங்குட்டுவனுக்கு உரிய பட்டத்தை இளையவன் இளங்கோவிற்கு சூட்ட வேண்டும் என்று நிமித்தர்கள் அனைவரும் கூறினார்கள். அப்போது இளையவன் என்ன செய்தான் தெரியுமா? முடித்தரிக்கவில்லை. மூத்தவன் காடாள இளையவன் நாடாளவில்லை. அரசியலை விட்டு விலகிச் சென்றான். வனவாசம் செய்து வாழ்வை துறந்து தவ யோகியாக சிலப்பதிகாரம் எழுதிய இளங்கோவடிகள் ஆனான் என்று சொன்ன தேவி, எதிரே சுவரில் தீட்டப்பட்டிருக்கும் கைகேயி தசரத சக்கரவர்த்தியிடம் வரம் பெறும் ராமாயண ஓவிய காட்சியை ஏறிட்டு நோக்கினாள். இளையவன் வீரகேரளனுக்கு நீங்கள் இளவரசு பட்டம் கட்ட முயன்றால் இந்த பாலகனும் ஒரு இளங்கோவடிகள் ஆவானே தவிர ஒருபோதும் சக்கரவர்த்தி பரதனாக மாட்டான் என்றாள் ஏளனமும் துயரமும் கொந்தளிக்க.
வாய்பேசா பதுமை போன்ற பாண்டிமாதேவி இவ்வளவு தூரம் கொந்தளித்து பேசுவதை கண்டிராத உத்திர மந்திரி திகைத்து அசைவற்று நின்றுவிட்டார். பாண்டிமாதேவி வீரபாண்டியன் பக்கம் திரும்பி, இளையவன் வீரகேரளனுக்கு இளவரச பட்டம் கட்டுவதை எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த காலத்திலும் என் உடலில் உயிர் உள்ளவரை அனுமதிக்க மாட்டேன். பாண்டிமாதேவி தன் சக்களத்திக்கு தன் தாலி கயிற்றின் மீது செய்து கொடுத்த வாக்குறுதியை ஒருபோதும் மறக்க மாட்டாள். என் சகோதரி மைந்தன் என்பதற்காக சக்களத்தி மைந்தனின் உரிமையை மறுக்க மாட்டாள். என் ஈமக்கிரியைக்கு பிறகுதான் இவன் தலையில் இளவரசு கிரீடம் சூட்டலாம் என்றாள் தீர்மானமான குரலில். அதை கேட்டதும் வீரபாண்டியனுக்கு மெய் சிலிர்த்தது, நா உலர்ந்தது, உயிர் ஓடலுற்றது, உள்ளம் புலர்ந்தது, கண்கள் சிவந்தன. செய்வது இன்னதென தெரியாமல் சஞ்சலத்தில் ஆழ்ந்தான். பாண்டிமாதேவியின் வாக்குறுதி தன் சூழ்வினையோ என்று நெஞ்சொழிந்தான். வேதனை முற்றிட வெந்து வெந்து கொள்ள நுழைக்களத்தில் ஊதும் கனல் போல பெருமூச்சு விட்டான். பாண்டிமாதேவியோ ஈழவராயனை நோக்கி, இளவராயரே, மூத்த குமாரனை முதலில் காப்பாற்றாமல் இளையவனை ஏன் காப்பாற்றிக் கொண்டு வந்தீர்? உலகம் இவனை பரதன் என்று பரிகசிக்கவா? பெண் குலம் என்னை கைகேயி என பழி தூற்றவா? அல்லது நான் உயிரிழந்து போகவா என்று ஆறா துயருடன் கோபத்துடன் கேட்டாள். இளவராயனோ பிரமித்து நின்றான். எதிரே சுவரில் விளக்கு வெளிச்சத்தில் தெரியும் ராமாயண ஓவியங்களின் மீது இளவராயனின் கண்கள் பதிந்தன. கைகேயியின் வரத்தை எண்ணி தசரத சக்கரவர்த்தி நெஞ்சழிந்து உருகும் ஓவியம் அற்புதமாக அங்கே தீட்டப்பட்டிருந்தது. மூத்தவன் காடாள என் வயிற்றில் பிறந்த இளையவன் நாடாள வேண்டும் என வரம் கேட்ட கைகேயி போன்ற சிற்றன்னைகளை வாழ்க்கையில் காண்பது சுலபம். ஆனால் பாண்டிமாதேவி போன்ற குணநல பாவையரை காவியங்களில் சித்தரிப்பது கூட கடினம் என்று இளவராயன் மெய் சிலிர்த்து நின்றான். பாண்டிமாதேவி தன் கணவரின் முகத்தை தன் துயரம் நிறைந்த விழிகளால் ஏறிட்டு நோக்கினாள். கோட்டைக்குள் சிக்கிக் கொண்டிருக்கும் நம் மூத்த குமாரனை எவரும் காப்பாற்ற விரும்பவில்லை. தாங்களுமா பெற்ற மகனை விட பெறப்போகும் அரசியல் முக்கியமென்று கருதுகிறீர்கள் என்று கேட்டாள். மனம் ஒரு நிலைக்கு வந்திருந்த வீரபாண்டியன் தன் தேவியை நோக்கி, கவலைப்படாதே, மதுரை கோட்டைக்கு சென்று மூத்தவன் பராக்கிரமனை காப்பாற்ற முயல்வதுதான் என் முதல் கடமை. பிறகுதான் என்னுடைய மற்ற லட்சியங்கள். நானே விடியல் சாமத்தில் மதுரை கோட்டைக்கு புறப்படுகிறேன். அப்போதுதான் தேவி திருப்தி அடைவாள் என்றான். அவனை நோக்கி ஈழவராயன், தாங்களே நேரில் சென்றால்தான் மூத்த குமாரரை காப்பாற்றும் முயற்சி கைகூடும். ஏனெனில் மூத்த குமாரரை ஒழித்துவிட பாண்டிய நாடு முழுவதும் நம்முடைய கட்சியில் பலர் ரகசியமாக சதி ஆலோசனை நடத்துவதாக கேள்விப்படுகிறேன். ஆதலின் மதுரை கோட்டையில் ரகசியமாக மறைத்து வைத்திருக்கும் மூத்த குமாரரை வேறு யாரிடமும் பொன்னன் கொடுக்க மாட்டான். தாங்கள் கோட்டை வாசலின் வெளியே வந்து காத்திருப்பதாக அவனுக்கு ரகசியமாக ஸ்ரீமுகம் அனுப்பினால் அவனே தந்திரமாக மூத்த குமாரரை கொண்டு வந்து கோட்டைக்கு வெளியே தங்கள் கையில் ஒப்படைப்பான். தாங்களே அழைத்து வந்தால் வழியில் நம் கட்சியினர் எவரும் மூத்த குமாரருக்கு எவ்வித கேடும் செய்ய முயல மாட்டார்கள் என்றான். மூத்த குமாரரை காப்பாற்ற பயங்கரமான எதிரிகளின் கோட்டைக்கு சக்கரவர்த்திகள் செல்வதா? போர் முரசம் கொட்டி ரத கஜ துரக பதாதிகளுடன் அந்த கோட்டைக்கு புறப்படும் நாள் ஒன்று வரும். அதற்குள் சக்கரவர்த்திகள் மரண அபாயமான நிலையில் மதுரை கோட்டைக்கு செல்வதா என்று உத்தர மந்திரி கோனார் திகைப்புடன் கேட்டார். வீரபாண்டியன் தன் தேவியின் முகத்தை கூர்ந்து பார்த்தான். அவளோ பதில் ஒன்றும் கூறவில்லை, உள்ளே போய்விட்டாள். வீரபாண்டியன் கம்பீரமான குரலில் உத்தர மந்திரியை நோக்கி, வீரபாண்டியன் சொன்ன வார்த்தை தவறுவதில்லை. தேவியிடம் வாக்கு கொடுத்தபடி இன்று விடியற் சாமத்தில் மதுரை கோட்டைக்கு புறப்படுகிறேன். தேவி அதைத்தான் விரும்புகிறாள் என்றான். தேவியார் ஒரு கண ஆவேசத்தில் அவ்வாறு விரும்பி இருக்கலாம். மதுரை கோட்டைக்குள் நீங்கள் போவது எவ்வளவு பிராணாபத்தான முயற்சி என்று தேவியார் சிறிது நேரம் கழித்து சிந்தித்து பார்த்தால் அவ்வாறு விரும்ப மாட்டார்கள். ஒருவேளை தேவி விரும்பாமல் இருக்கலாம். ஒருவேளை மதுரை கோட்டைக்குள் மூத்த குமாரனுக்கு ஏதாவது மரண அபாயம் நேரிடலாம். அப்போது தேவி மனம் உடைந்து போவாள். மரணத்திற்கு துணிந்து மகனை காப்பாற்ற முயன்றேன் என்றால் தேவி அப்போது சமாதானம் அடைவாள் என்றார் வீரபாண்டியன். அவ்வாறானால் தாங்கள் இளைய குமாரனுக்கு இளவரசு பட்டம் கட்டுவது? மூத்தவன் இருக்கும்போது இளையவனுக்கு பட்டம் இல்லை. தன் தேவியின் வாக்கை காப்பாற்றுவதும் வீரபாண்டியனின் கடமைகளில் ஒன்றுதான். அதனால் கேரளராஜனின் படை உதவி நமக்கு கிடைக்காமல் போகுமே. மனித இருதயத்தை பலியிட வேண்டுமென்றால் எனக்கு அந்த அரசியலே தேவையில்லை என்றான் வீரபாண்டியன். தங்கள் இளைய குமாரனுக்கு இளவரசு பட்டம் கட்டாமல் போனாலும் அதனால் கேரள ராஜனின் உதவி கிடைக்காமல் போனாலும் பாதகமில்லை. ஆனால் மூத்தவனுக்கு அரசுரிமை இல்லை என்பதை தாங்கள் பகிரங்கமாக மந்திர ஆலோசனை சபையில் சொல்லியாக வேண்டும். இல்லையெனில் நாம் நம்முடைய கோட்டை தலைவர்களையும் இழந்துவிட நேரிடும். இடது கையை நாம் இழந்து விடலாம். ஆனால் வலக்கையையும் இழந்துவிட்டு நாம் லட்சிய போரில் இறங்கி சண்டையிட முடியாது.
அமைச்சரே, மூத்த குமாரன் மதுரை கோட்டைக்குள்ளேயே எதிரிகளின் கையில் சிக்கி மடிந்து விட்டாலும் நல்லது என்று நீர் நினைப்பீர். வெற்றியை பற்றி சிந்திக்கும் மதி ஆலோசனை மட்டும் போதாது, மனித இருதயமும் வேண்டும். தங்கள் குமாரர் என்று எண்ணும்போது எனக்கும் மனித இருதயம் இருக்கிறது. ஆனால் சக்கரவர்த்திகளின் மதியமைச்சர் என்ற முறையில் சிந்திக்கும் போது நான் மனித இருதயத்தையும் இழந்து விடுவது அவசியமாகிறதே என்று சொன்ன உத்தர மந்திரி கோனார் வேறு புறம் திரும்பி தன் கண்களில் அரும்பி இருந்த இரு துளி கண்ணீர் துளிகளை துடைத்தெறிந்தார். அமைச்சரே, இது என் முடிவு. மூத்தவனுக்குரிய அரச உரிமையை நான் ஒருபோதும் மறுக்க மாட்டேன். தேவியின் வாக்கு தத்தம் சரியானதே. அவ்வாறானால் நம் லட்சிய யாத்திரைக்குரிய வழி அடைப்பட்டு போகும். நம் கட்சியிலிருந்து பல பாண்டி நாட்டு கோட்டை தலைவர்கள் வெளியேறி விடுவார்கள். எவர் வேண்டுமானாலும் வெளியேறட்டும். எல்லோருமே என்னை கைவிட்டு போகட்டும். என் தேவியின் துணை மட்டும் எனக்கு இருந்தால் நான் தனி ஒருவனாகவே என் கடைசி மூச்சு வரை நம் லட்சியத்திற்காக போராடுவேன் என்று தீர்மானமான குரலில் வீரபாண்டியன் கூறினான். இதற்கு மேல் நான் கூற எதுவும் இல்லை. விதியின் பிரகாரமே எதுவும் நடக்கட்டும் என்று நம்புவதை தவிர என் மதியை நம்புவதில் பலனில்லை என்றார் உத்திர மந்திரி கோனார். பிறகு வீரபாண்டியன் தன் சூழ்வினை அமைச்சர்களை அவசரமாக வரவழைத்து தான் அதிகாலையில் மதுரை கோட்டைக்கு மூத்த குமாரனை காப்பாற்றப் போவது சம்பந்தமாக வெகு நேரம் ஆலோசித்துவிட்டு துயிலச் சென்றான். இரவு கழிய தொடங்கியது. கடைசி ஜாம கோழி அஞ்சிறகுகளை விரித்து கூவ ஆரம்பித்தது. வைகரையில் அரசன் பள்ளியறை முன் அகவரும் சூதரும் நின்று பாண்டியரின் சந்திரகுல பெருமையை புகழ்ந்து பாடும் பண்கனிந்தெழு பாடல் மந்த மாருதத்தில் மென்மையாக மிதந்து வந்தது. வீரபாண்டியன் மதுரை கோட்டைக்கு புறப்பட ஆயத்தமாகி வெளியே வந்து நின்றான். வானத்தில் சந்திர வட்டக்குடை நிலை சரிந்து மங்கியது. வான வீதியில் விரிந்திருந்த முத்து பந்தலை பிரிப்பது போல நட்சத்திரங்கள் மெல்ல மெல்ல மறைந்தன. குமரிகளின் உதடுகள் குவிவது போல குமுத மலர்கள் குவிந்தன. பாண்டிமா தேவியின் முகத்தில் மிளிரும் புன்முறுவலை கண்டு நாணினாள் என நளிர்கங்குல் ஆகிய நங்கை ஏகினாள். பட்டு துணியில் பொன் ஜரிகையால் மீன் உருவம் புனையப்பட்ட பாண்டியரின் கொடி வைகரையின் மெல்லிய ஒளிரேகையில் மங்கலாக தெரிந்தது. ஈழவராயன் உத்திர மந்திரி கோனார் பின்தொடர அணுக்கச் சேவர்களுடன் வீரபாண்டியனிடம் வந்து, எல்லாம் சித்தமாகிவிட்டது. நாம் மதுரை கோட்டைக்கு புறப்படலாம். இங்கிருந்து நாம் இருவர் மட்டும் மாறு வேடத்தில் ரகசியமாக போனால் போதும். கோட்டை வாயிலில் தேவைப்பட்டால் அங்கே என் ஆட்கள் இருக்கிறார்கள் என்றான். வீரபாண்டியனோடு ஈழவராயனும் போகிறான் என்றதும் உத்திர மந்திரி கோனாருக்கு என்னவோ சந்தேகம் உண்டாயிற்று. அவர் வீரபாண்டியன் காதருகில் ரகசியமாக, சின்ன மீனை காட்டி பெரிய மீனை பிடிக்கும் சூழ்ச்சியாகவும் இருக்கலாம் என்றார். அந்த சிறுமையால் மீனகொடி வம்சம் சாஸ்வதமாக அழிந்து விடாது என்று சொல்லிவிட்டு சிரித்தான் வீரபாண்டியன். மதுரை கோட்டை மீது எதிரிகளின் புலிக்கொடி வானலாவி பறக்கிறது. சோழ வீரர்கள் தங்கள் சூரிய குலம் தழைப்பதற்காக பாண்டிய வம்சத்தை நிர்மூலமாக்க எந்த அதர்மமான வழியையும் பின்பற்றுவார்கள். உங்களை சிறைப்பிடிக்க மதுரையை சுற்றிலும் வலை விரித்திருக்கிறார்கள். உங்கள் தலைக்கு 100,000 பொன் பரிசளிப்பதாக ஆசை காட்டி இருக்கிறார்கள். ஒவ்வொருவனும் உங்களை தேடி யமகிங்கரனாக அலைவான். ஆதலின் நீங்கள் மதுரைக்கு போவது புலியின் குகைக்குள் நுழைவதை போன்றது என்று எச்சரித்தார் உத்திர மந்திரி. அது புலியின் குகையாக இருக்கலாம், ஆனால் வீரபாண்டியன் செம்மறியாடு அல்ல என்று வீரபாண்டியன் சொல்லிவிட்டு புறப்பட்டான். போகும்போது தன் பிரிய நாயகியின் முகத்தை கூர்ந்து பார்த்தான். அவளது கருவிழிகளில் இரு துளி கண்ணீர் முத்துக்கள் உதிர்ந்தனவே தவிர அவள் ஒன்றும் பேசவில்லை. வெடுக்கென்று திரும்பி வீரபாண்டியன் இளவராயனுடன் மாறு வேடங்கள் அணிந்து கொண்டு கிளம்பினான். மாளிகையில் எரிந்து கொண்டிருந்த தீபங்கள் எல்லாம் நீர்த்து அணைந்தன. அவற்றின் புகை போல கார் இருள் பகை துள்ளி ஓடிட கிழக்கே சினத்தை போல இரத்தமயமான சூரியோதயம் கிளம்பியது. அவற்றை கண்டதும் பாண்டியரின் குலதீபம் அணைவது போலவும் சோழர்களின் சூரிய குலம் இரத்த சிவப்புடன் உதயமாவது போலவும் வீரபாண்டியனுக்கு ஒரு பிரம்மை உண்டாயிற்று. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.